ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சூப்பரான ஒரு மெசேஜ் வந்துட்டு அர்ச்சனா அவர்கள் அவங்களுடைய ரசிகர்களுக்காக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு விஷயம். பட் இந்த விஷயத்தை வந்துட்டு அர்ச்சனா இவங்களுக்கு கொடுத்த மாதிரியே மற்றவங்களும் அவங்களோட ரசிகர்களுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் நடக்குது, அங்கே தான் இருக்குது அர்ச்சனாவுக்கும் மற்ற ஆட்களுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ், அந்த மனசு, சரிங்களா? அதனால தான் இவங்க டைட்டில் வினராகவும் மற்றவங்களாம் வந்து இன்னும் வந்து அந்த டைட்டில் கிடைக்காம அந்த டைட்டில் வாங்கினவங்களையும் அந்த விஷயங்களை வந்து ஜீரணிக்க முடியாமல் இன்னும் வயித்தெரிச்சலில் பொங்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க நம்ம அர்ச்சனானா, இந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி சீசன் 4ல் நம்ம ஆரி அவர்களும் கொடுத்துருந்தார். ஏன்னா ஆரி அவர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக மற்ற எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டே இருந்தாங்க இந்த நம்ம ஆரியோட ஃபேன்ஸ் எல்லாமே. அவங்களுக்கு ஒரு சூப்பரான மெசேஜ் கொடுத்தாரு. இப்போ அதே மாதிரி அர்ச்சனாவோட ஃபேன்ஸுக்கும் அர்ச்சனா அவங்க சூப்பரான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, your affection for someone should not be at the expense of tarnishing others. Celebrate the ones you love without diminishing the worth of those around you. அதாவது ஒருவர் மீதான உங்கள் பாசம் மற்றவர்களை கலங்கப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. உங்களை சுற்றியுள்ளவர்களின் மதிப்பை குறைக்காமல் நீங்கள் விரும்பியவர்களை கொண்டாடுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் மற்றவங்க மேலே பாசம் காட்டுங்க, வேணான்னு சொல்ல, ஆனால் அது வந்து மற்றவங்களை வந்துட்டு காயப்படுத்துகிற மாதிரி கலங்கப்படுத்தக்கூடாது. மற்றவங்களோட மதிப்பு குறைக்காம பார்த்துக்குங்க. அவங்களோட மதிப்பு கம்மி பண்ணி உங்களுக்கு பிடிச்சவங்களை வந்துட்டு கொண்டாடாதீங்க. அவங்களையும் கொண்டாடுங்க, இவங்களையும் கொண்டாடுங்க, இல்லையா அவங்கள விட்டுருங்க, அவங்கள விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களை கொண்டாடுங்கன்ற மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேரால தான் முடியும். ஏன் அப்படின்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த மாயா அவங்களோட கேங் கூட வந்து பேசுகிறாங்க. அதில் வந்து அர்ச்சனா வந்து ஒரு சில பேர் கழுவி ஊற்றுறாங்க, இவங்க கம்முன்னு தான் இருக்காங்க கேட்டுக்கிட்டு. ஸோ அதுலேயே வந்து அவங்களுடைய அந்த மதிப்பு தெரியும். இதே அர்ச்சனா வந்து ஒரு சில இன்டர்வியூஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மாயாவை பற்றி கேட்டால் கூட உயர்வாக தான் சொல்கிறாங்க. அவங்கள தப்பான ஒரு சில கேள்விகள் வந்தாலும் அதை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அர்ச்சனாவுக்கும் மாயாவுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு சில பேர் கேட்குறாங்க, ஏன் அர்ச்சனாவுக்கு வந்துட்டு இந்த டைட்டில் கிடச்சிது, என்ன அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு. இந்த ஒரு விஷயம்தான், சரிங்களா? அவங்க இது வரைக்கும் வந்து எனக்கு தான் டைட்டில் வின்னர் கிடைக்கணும், நான் தான் அந்த கப் அடிக்கணும்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்து அந்த மாதிரி ஒரு கேமை கொடுத்ததே கிடையாது. அதே மாதிரி அடுத்தவங்களை வந்து மோஸ்ட்லி காயப்படுத்தவே மாட்டாங்க. பட் இந்த மாயா கேங்காக இருந்தாலும் சரி, புள்ளி கேங்கில் இருக்கவங்க எல்லாருமே அடுத்தவங்கள ரொம்ப காயப்படுத்துவாங்க, கூட்டாக சேர்ந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஒருத்தர் அந்த மாதிரி தான் வெளியே அனுப்பிச்சாங்க. இந்த ஒரு விஷயங்களால தான் அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னராகவும் அந்த டைட்டில் வின்னிங்கை வந்துட்டு ஜீரணிக்க முடியாமல் இன்னும் வயித்தெரிச்சலில் வந்துட்டு பொங்கிட்டு இருக்கிற இந்த புள்ளி கேங் ஒரு பக்கமும் இருக்குது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அர்ச்சனா சொன்னது சூப்பரான மாசான விஷயம். இந்த விஷயங்கள் இந்த எண்ணங்கள் ஏன் மற்றவங்களுக்கு தோண மாட்டுது? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.